சிலவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதில் நம்ம சிலதை நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒருத்தர் கேட்டார், எனக்கு யோகா செய்ய தெரியாது, மூச்சு பயிற்சி செய்ய தெரியாது, தியானம் செய்ய தெரியாது, ஆனால் நான் ஆரோக்கியமாக அமைதியாக வாழ முடியுமா? என்னுடைய மரணம் சரியாக இருக்குமா? அதாவது சரியான மரணமாக அமையுமா அப்படின்னு கேட்டார். இல்லை கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி தான் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு கேட்டார். அதாவது நாமளே யோசித்து பார்ப்போம். உடற்பயிற்சியே செய்ய வேண்டாம், விட்டுருங்க. முதல் நம்மளே நம்ம செல்ஃபாக ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஒரு மாதத்துக்கு எந்த உடற்பயிற்சியும் பண்ணாமல் விட்டுருவோம். மூணு நேரம் சாப்பிடுவோம், தூங்குவோம், வேலைகள் அன்றாட வேலைகளை பார்ப்போம். அப்போ ஒரு மாதத்துக்குரிய எடை, நம்மளுடைய உடல் எடை எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அப்புறம் அந்த எடையை குறித்து வச்சுட்டு அப்புறம் அடுத்த மாதம் அதே மூணு நேரம் சாப்பிட்றோம், அன்றாட வேலைகளை பார்க்குறோம், ஏதாவது ஒரு உடற்பயிற்சி நீங்கள் தினமும் விடாமல் ஒரு மாதம் செஞ்சு வாங்க. அப்போ எடையை பாருங்கள், ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா? அப்போ தான் நம்ம இதை நம்புகிற மாதிரி இருக்கும். இது வாயில் சொன்னால் அது நம்பலாம், நம்பாமலும் இருக்கலாம். நாமளே நம்மளை டெஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு மாதம் உடற்பயிற்சி பண்ணாமல் எடை எவ்வளோ கூடுது, அடுத்த மாதம் உடற்பயிற்சி விடாமல் செய்து வரும்போது எடை எவ்வளோ இருக்குது, இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்போ தான் இதை நம்ம நம்ப முடியும். அதனால் நம்ம இந்த உடம்பை உடற்பயிற்சி இல்லாமல் ஆரோக்கியமாக கொண்டு போகிறது கஷ்டம்தான். ஏதாவது உடற்பயிற்சி வேணும். சில பேர் தியானத்தை பற்றி கேட்குறாங்க. இந்த தியானம் ஒரு குரு மூலமாக தான் கற்றுக்கணுமா, இல்லை நாமளே புத்தகங்களை பார்த்து தெரிஞ்சு நாலு பேர் சொல்கிறத கேட்டு அந்த மாதிரி தியானம் செய்யலாமா? அதில் அனுபவம் கிடைக்குமா, இல்லை கண்டிப்பாக குரு தான் கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல கேள்வி.
இந்த குரு என்ற இடத்துல நாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு தியானம் தேவைப்படுது அப்படின்னு காலம் தீர்மானிச்சிருச்சு, குரு உங்களை தேடி வந்துடுவார். குருவை நீங்கள் தேடி போகணும்னு அவசியம் இருக்காது. உங்கள் மனநிலை இப்போ தியானத்துக்கான சூழ்நிலை தள்ளப்படுது அப்படின்னா ஏதோ ஒரு வழி தோன்றலாக குரு வந்துடுவார், உங்களுக்கு அது கிடைச்சிடும். இதுதான் அந்த கடவுளுடைய சூழ்ந்திருக்கக்கூடிய வட்டம். ஒவ்வொரு மனிதனுக்கும் எது எப்போ தேவையோ அப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நாம் அதை உணர மறுக்கிறோம், மறந்துடுறோம். கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஓ, இந்த உயிருக்கு இப்போ மனக்குழப்பத்தில் இருக்குது, இப்போ இதுக்கு என்ன தேவை? தியானம் தேவையா, இல்லை யாராவது ஒரு ஆலோசனை தேவையா? அப்போ இவருக்கு இப்போதைக்கு ஆலோசனை போதும் அப்படின்னு ஒரு மனிதனை அனுப்பிவிடுவார். இதுதான் அந்த காலம், அந்த கால சூழல் அமையும். ஒருத்தருக்கு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறார், அப்போ அவருக்கே ஒரு சிந்தனை தூண்டும். தூண்டுறது யார்? அந்த காலம்தான், கடவுள் தான். தூண்டி நம்ம இந்த மனதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு எப்போ அவர் நினைக்கிறாரோ அப்போவே அவருக்கான குரு கிடைச்சிடும். ஆனால் இந்த உயிருக்கு இதுதான் கரெக்ட், இதுக்கு தான் புரிய வைக்க முடியும். இந்த அலைவரிசை, இந்த குருவுடைய அலைவரிசை, இந்த மனிதனுடைய அலைவரிசை சரியாக வரும். அப்போ அவருக்கு அது புரியும். இதுதான் நடக்கும். அதாவது குருட்ட இருந்து தியானத்தை கற்றுக்கிறது அப்படின்னும் போது அங்கே கொஞ்சம் நமக்கு ஒரு சின்ன எளிமை கிடைக்கும். எப்படின்னா அவங்க அனுபவத்தில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு ஒரு நம்ம மனநிலைக்கு தகுந்த மாதிரி புரிகிற மாதிரி அவங்க அதை சொல்லி வழி நடத்துவாங்க. அப்போ அவங்க அனுபவத்தில் இருக்கிறனால அந்த அனுபவத்தின் மூலமாக கண்ட பலனை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு அது எளிமையாகவும் இருக்கும், புரியும். அனுபவம் இல்லாத ஒருத்தர் சொல்லிக் கொடுக்க முடியுமா? கஷ்டம், புரியாது. அப்போ எவர் ஒருவர் ஒன்றை பற்றி உணர்ந்து அனுபவிக்கும் போது அதை பிறருக்கு சொல்லணும் தோணிடும்.
அப்போ யாருக்கு கிடைக்குமோ அது கிடைக்கும். நாம் எதுக்காக குருவை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு இப்போ தியானம் தேவை, என் மனதை நான் பக்குவப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே எல்லாமே சரியாக வந்துடும். எது எது நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கும். இது கடவுளின் கட்டளை. எல்லா மனிதனுக்கும் அதுதான். எந்த நேரத்தில் எது எப்போ கிடைக்குன்றதை முடிவு ஏற்கனவே பண்ணிட்டாங்க, அதன்படி தான் நடக்குது. நாம் புத்திக்கே நடக்கலை. இப்போ இதுதான் நடக்கணும் இருக்குது, அதனால நடக்குது. இதை நம்ம முதல் உணரணும். ஒருத்தர் கேட்டார், ஏன் திட்டமிட்டபடி வாழணும்? நம்ம மனம் என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு போயிடலாங்க. சரிதான், உங்கள் மனம் என்ன சொல்லுதோ அதன்படி இயங்கலாம். ஆனால் எதுலையும் சிக்கிக்க கூடாது. அதனால் ஒரு துன்பம் வரக்கூடாது உடலுக்கும் மனதுக்கும். அப்போ செய்யலாம். நம்ம மனம் படி சொல்கிறபடி கேட்டுட்டு அப்புறம் ஏண்டா பண்ணோம் அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போ அது பாதை சரியில்லை. நம்ம இதில் கவனமாக இருக்கணும். அப்போ மனம், என் மனம் என்ன சொல்லுதோ அதை கேட்கலாம், சரிதான். ஏன்னா விடுதலை தான், சுதந்திரம் தான். இன்றைக்கோ நாளைக்கோ துன்பம் வரக்கூடாதுல்ல. இன்றைக்கி எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுது, ரைட்டு, தோணிடுச்சு, சாப்பிட்டாச்சு. நாளைக்கு இரும்பக்கூடாது, தும்பக்கூடாது. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டனால தான் எனக்கு இந்த வீசிங் பிரச்சனை வந்தது, எனக்கு சளி பிடிச்சி சொல்லக்கூடாது இல்லை. அப்போ இப்போ போய் மனம் சொல்கிறத கேட்க முடியுமா?